லோ பட்ஜெட்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. 2.25 சென்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. வாய்பாளையம் பக்கத்தில், வாரணாசி பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தாங்க இருக்குது. செங்கல் பில்டிங்கு 2.25 சென்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு 20க்கு 50ங்க. வடக்கு பஸ் சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பெல் பண்ணி தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடு வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல சுற்றியுமே வீடுகள் இருக்கிற ஏரியா தாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க 33 லட்சம் தாங்க. செங்கல் பில்டிங்க, நல்லா பெருசாக ஒரு போட்டிக்கோங்க. ரைட் சைடில் வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குங்க. சின்ன சின்ன வேலைகள் இருக்குங்க, பெண்டிங்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷனும் வந்துடுதுங்க. ஃபால் சீலிங் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. லைட் செட்டிங்லாம் நான் பண்ண வேண்டியது இருக்குங்க. சின்ன சின்ன வேலைகள் ஒர்க் இருக்குங்க. 10க்கு 16 சைஸில் பெரிய ஹாலுங்க. 8க்கு 10 சைஸில் கிச்சனுங்க. நல்லா பெருசாகவே இருக்குங்க கிச்சனு. இது ஒரு பெட்ரூமுங்க. 8க்கு 16 சைஸில் ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் கிடையாதுங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு 8க்கு 16 சைஸுங்க, அதுக்கு அட்டாச் இருக்குங்க. செங்கல் பில்டிங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 33 லட்ச ரூபா தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.